அண்ணே, ரொம்ப பசிக்குதுண்ணே, சாப்பிட்டுட்டே போயிடலாண்ணே. சரி வா, நாலு இட்லியை புட்டு போட்டு போவோம்.
A few moments later.
ஒரு வழியா ஹோட்டலுக்கு வந்தாச்சு. உக்காரியா. அண்ணே, எனக்கு பூரி சொல்லுங்கண்ணே. டேய், முதல்ல இட்லி சாப்பிடுவோம்டா, அப்புறமா பூரி சாப்பிடுவோம். சரிங்கண்ணே. அண்ணே, ஹோட்டலு ரொம்ப பழசாக இருக்குண்ணே. டேய், ஹோட்டல் பழசாக இருந்தா என்னடா, டிஃபன் ஃப்ரெஷ்ஷாக இருக்கான்னு பாரு. என்ன அது, சப்ளையரை இன்னும் காணோம். என்ன சாப்பிட்றீங்க? என்னது, குரல் மட்டும் வருது, ஆளை காணோம். ஓ, பின்னாடி நிற்கிறியா? ஏப்பா, முன்னாடி வாப்பா. முதல்ல தண்ணி கொடுப்பா. பச்சை தண்ணியா, பிஸ்லரியா, இல்லை சுடு தண்ணியா? ஆஹா, ஏப்பா, ஏதோ ஒரு தண்ணி போய் கொண்டு வாப்பா. அப்படி ஒரு தண்ணி எங்ககிட்ட கிடையாது. ஏப்பா, சாதாரண குடிக்கிற தண்ணி கொண்டு வாப்பா. ஆஹா, விவகாரம் பிடிச்சவனா இருப்பான் போல இருக்க ஐயா. அண்ணே, பேசாமல் வேறு ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்லாண்ணே. டேய், வந்து உக்காந்தாச்சு, அவனை தண்ணியும் கொண்டு வர சொல்லியாச்சு. இந்தா நீ கேட்ட தண்ணி. ஆமாம், சாப்பிட என்ன இருக்கு? இட்லி, தோசை, பொங்கல், பூரி. ஏப்பா, முதல்ல நாலு நாலு இட்லி கொண்டு வா. என்ன அது, இட்லிக்கு இவ்வளோ நேரம் ஆகுது? ம் அண்ணே, வரானே. வைப்பா வைப்பா, பசி பயங்கரமாக இருக்கு. என்னது, ஒரு பிளேட் மட்டும் கொண்டு வந்திருக்கான்? ஏப்பா, இன்னொரு பிளேட்டு? அவ்வளோதான் இருந்தது. என்ன அது, இட்லி ரொம்ப பழசாக இருக்கு. அண்ணே, ஓரமெல்லாம் காஞ்சி போய் பிசு பிசுன்னு இருக்குண்ணே. ஏப்பா, பழைய இட்லியை கொண்டு வந்திருக்க? ஆமாம், பழைய இட்லி தான். எவ்வளோ தைரியம் இருந்தா பட்ட பகலில் பழைய இட்லியை கொண்டு வந்து நீ வைப்ப? நீ என்ன ஆர்டர் பண்ணின அதை சொல்லு. நாலு நாள் இட்லி கொண்டு வர சொன்னேன். இன்னொருக்கா சொல்லு. நாலு நாள் இட்லி கொண்டு வர சொன்னேன். அதான் நாலு நாள் இட்லி கொண்டு வந்திருக்கேன். நாலு நாளைக்கு முன்னாடி சுட்ட இட்லி இது. ஆஹா, ஆளுக்கு நாலு இட்லின்னு சொல்கிறதுக்கு பதிலாக நாலு நாலு இட்லின்னு சொன்னது தப்பாக போச்சு ஐயா. ஏப்பா, நான் தான் ஏதோ ஒரு ஞாபகத்தில் அப்படி சொல்லிட்டேன். நீயாவது இன்னைக்கு சுட்ட இட்லி எடுத்துகிட்டு வந்திருக்க வேண்டாமா? சரி, போய் ரெண்டு நாலு இட்லி எடுத்துட்டு வா. எது கேட்குறமோ அதையே கொடுக்குறான் ஐயா. நீ வந்தப்பவே சொன்ன ஹோட்டல் ரொம்ப பழசாக இருக்குன்னு. அதே மாதிரி டிஃபனையும் ரொம்ப ரொம்ப பழசாக எடுத்துகிட்டு வந்துட்டான். இந்தா நீ கேட்ட ரெண்டு நாள் இட்லி. என்னது, மறுபடியும் ரெண்டு நாள் இட்லியா? ரெண்டு நாலு இட்லி போதுமா? ஆஹா, சாப்பிட்றதுக்கு முன்னாலேயே பீதியை கிளப்புறானே ஐயா. ம் இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.